ஆகஸ்ட் 14 பிரிவினையை பற்றி இவர்கள் பேசி அதன் மூலம் மக்களுக்கு மத்தியில் பிளவுகளை ஏற்படுத்துவதற்காகத்தான். இதில் 2 நாள் ஆளுநர் மாளிகையில் வைத்து பிரிவினை ஏற்பட்டதை பற்றியான விளக்கத்தை நாங்கள் கொடுக்கிறோம்னு அபிஷியலாக போட்டிருக்கிறாங்க. அப்போ எதை நோக்கி இவருடைய அந்த செயல்பாடு இருக்கு? இவர் ஆளுநர் ரவியா இல்ல bjpயில் இருக்கக்கூடிய ஒரு சங்கியை போன்று சக சங்கியா? யார் இவரு? எப்படி இந்த மாதிரியான வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்த முடியும்? கல்லூரி பட்டமளிப்பு நிகழ்ச்சியில ஒரு பெண், நான் ஆளுநருடைய கையில பட்டத்தை வாங்க மாட்டேன், துணைவேந்தர் கையில தான் பட்டத்தை வாங்குவேன், இந்த பட்டத்தை இவரிடத்தில் கொடுத்து வாங்குவதற்கு ஒரு தகுதியற்றவர் என்று புறக்கணித்த அந்த ஒரு வீரியமிக்க ஒரு செயல்பாட்டை தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த பெண்மணி சிறப்பாக செஞ்சிருக்கிறார்.
My degree I choose my choice. யார்கிட்ட இருந்து வாங்கணும்னு. தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கு எதிராக செயல்படும் governor, அதனால தான் நான் அவர்கிட்ட இருந்து வாங்க விருப்பப்படல.
செய்தியும் சிந்தனையும் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக பல்வேறு செய்திகளை பார்த்து வருகின்றோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய நிகழ்வு, தமிழக ஆளுநர் RNRavi அவர்கள் ராஜ்பவன் tamilnadu என்ற TWITTER பக்கத்தில் பதிவு செய்திருக்கக்கூடிய நிகழ்வு என்ன அப்படின்னு சொன்னால், இன்றைய நாளில் மக்கள் அனைவரும் இந்திய தேசம் ஆங்கிலேயர்களிடத்திலிருந்து விடுதலை பெற்று விடுதலை போராட்டத்தில் நம்முடைய முன்னோர்கள் எந்த அளவிற்கு அந்த வெள்ளையர்களை எதிர்த்து ஒரு வீரியமிக்க போராட்டத்தின் மூலமாக எவ்வளவு தியாகங்கள் செய்து இந்த தியாகத்தின் மூலமாக நாம் இந்த சுதந்திரத்தை பெற்றிருக்கோம் என்று இந்தியாவில் வாழக்கூடிய ஒவ்வொரு குடிமகன்களும் இது போன்ற ஒரு சிந்தனையில் இதை பற்றி இந்த நாளிலே நினைவு கூறக்கூடிய மக்களாக இருக்கின்றார்கள். ஆனால் ஆளுநர் ரவி அவர்களை சார்ந்த சங்கிகள் என்ன நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், இன்னும் மக்களுக்கு மத்தியில பிளவுபடுத்தக்கூடிய மதவாத சிந்தனையை ஊட்டக்கூடிய அந்த அரசியலை சாதாரணமாக செய்து கொண்டு எந்த அளவுக்கு அவருடைய பதிவுகள் TWITTER பக்கத்தில் இருக்குது என்றால், இன்று ஆகஸ்ட் 14 பாரதம் தனது 5000 ஆண்டுகளுக்கும் மேலான வரலாற்றில் ஒருபோதும் நடந்திராத சம்பவத்தை ஆழ்ந்த வேதனையிடம் நினைவு கூறுகிறது. பாரத தாயின் பல லட்ச அப்பாவி குழந்தைகளை கொன்று முஸ்லீம்களுக்கு ஒரு தனி நாடு என்ற அடிப்படையில் muslim லீக் அதன் வன்மையை கட்டவிழ்த்து முஸ்லீம்கள் காபிர்கள் என்று வன்முறையை கட்டவிழ்த்து muslim லீக்கால் காபிர்கள் என்று முத்திரை குத்தப்பட்டு பல்லாயிரம் ஆண்டுகள் தங்கள் மூதாதையர்கள் வாழ்ந்த நிலத்திலிருந்து லட்சக்கணக்கான மக்கள் வேறறுக்கப்பட்ட பிரிவினையின் காயங்கள் இன்னும் ஆறவில்லை. பல்வேறு போர்வையில் இதே போன்ற சக்திகள் இன்றும் அதிகரித்து வருவதால் ஆழ்ந்த உணர்வுடன் இதே நாளை பாரதம் நினைவு கூறுகிறது. அவை பொய்கள் மற்றும் ஏமாற்றுச் செயல்கள் மூலம் தன்னம்பிக்கையை உடைக்கும் வகையில், மன உறுதியை குலைக்கும் வகையில் செயல்படுகிறது என்று ஒரு பொறுப்பற்ற ஒரு உயர் பொறுப்பில் வகிக்கக்கூடிய இருக்கக்கூடிய ஒரு RN ரவியுடைய பதிவு இப்படியாக இருந்தால் இவர் யார், இவரை பற்றியான நிகழ்வு எப்படிப்பட்ட ஒன்றாக இருக்கு என்று இவருடைய ஹிஸ்டரி எடுத்து பார்த்தா, இவர் தமிழகத்திற்கும் இந்த இந்திய ஜனநாயகத்தின் அடிப்படைக்கும் எதிரானவர் என்பதை நம்ம பார்க்க முடியும். இந்த நாடு என்பது மதசார்பற்ற நாடு, மத சார்பின்மை இல்லாமல் நாடாக இந்திய தேசம் இருந்து கொண்டிருக்கு. இதுதான் இந்தியாவுடைய மிகப்பெரிய ஒரு வலிமையும் கூட. ஆனால் அதை சீர்குலைக்கக்கூடிய வகையில தான் இவர் போய் பேசக்கூடிய நிகழ்வுகள்லாம் பார்த்தீர்கள் என்றால், சனாதானத்தை பற்றி பேசுவார், மதத்தை பற்றி பேசுவார், ஒரு மதத்தை இழிவாக பேசுவார், ஒரு மதத்தை தீவிரவாதத்தை போன்று பேசுவார். இப்படி பேசக்கூடியவராகத்தான் ஆளுநர் ரவி தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் தமிழகத்தின் வளர்ச்சியை, அதற்கான வேலைகளை முன்னெடுப்பதற்கு தமிழக அரசு முயன்றால் அதற்கு முட்டுக்கட்டை போடக்கூடியவர்களாகவும், தமிழகத்தை விமர்சிக்கக்கூடியவர்களாகவும், தமிழக மக்களை தமிழை இழிவாக பேசக்கூடியவராகத்தான் இந்த ஆளுநர் ரவி என்பவர் தொடர்ச்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அப்ப இந்த விஷயத்துல எந்த அளவுக்கு ஒரு பொறுப்பில்லாமல் நடந்து கொண்டிருக்கிறார். ஒரு ஆளுநர் பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர் எப்படி ஒரு பொறுப்போடு பேசணும்? ஒரு உயர் பதவியில் இருக்கக்கூடிய நீங்க யாருக்கான நபராக இருக்கிறீர்கள்? ஒரு மதம் சார்ந்த நபராக இருக்கிறீர்களா? இல்லை மதம் சார்பின்மை நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் ஒரு ஆளுநராக இருந்தால் எப்படி பேச வேண்டும்? இந்திய சுதந்திரத்தில் தியாகிகள் எந்த அளவுக்கு அவர்கள் அரும்பாடுபட்டு விடுதலையை வாங்கி கொடுத்திருக்கிறார்கள், எப்படி தியாகம் செய்திருக்கிறார்கள், இதை நினைவு கூர்ந்து பதிவு போட்டால் பாராட்டக்கூடிய ஒன்றாக இருக்கும். ஆனால் என்ன பதிவு போடுறார்கள் என்றால், பிரிவினைவாதம் ஆகஸ்ட் 14 பிரிவினையை பற்றி இவர்கள் பேசி அதன் மூலம் மக்களுக்கு மத்தியில் பிளவுகளை ஏற்படுத்துவதற்காகத்தான். இதுல 2 நாள் ஆளுநர் மாளிகையில வைத்து பிரிவினை ஏற்பட்டதை பற்றியான விளக்கத்தை நாங்கள் கொடுக்கிறோம்னு அபிஷியலாக போட்டிருக்கிறாங்க. அப்ப எதை நோக்கி இவருடைய அந்த செயல்பாடு இருக்கு? மக்களுக்கு மத்தியில் இணக்கத்தை ஏற்படுத்தி, மக்களுக்கு மத்தியில் ஒற்றுமையை ஏற்படுத்தி, அதன் மூலம் இந்த நாட்டுடைய அந்த வலிமையை, மதசார்பின்மையை மேம்படுத்தி மக்களை நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு தலைவராக, ஒரு பொறுப்புள்ளவராக இருக்கிறீங்களா? இல்லை மக்களை பிரிவினை ஏற்படுத்தி பிளவுவாத அரசியலை ஒரு அரசியல்வாதி போல செயல்படுறீங்களா? உங்களுக்கு இந்த இடத்துல பொறுப்பு இருக்கு என்றால் நீங்க எந்த கட்சியிலையும் அடிப்படை உறுப்பினர் கிடையாது, எந்த கட்சிக்காரராகவும் இந்த இடத்துல செயல்பட முடியாது. இதுதான் அந்த பொறுப்புக்குண்டான அடிப்படை நிகழ்வாக இருக்கு. ஆனால் பொறுப்பில் இருக்கக்கூடியவர் ஏதோ ஒரு பாரதிய ஜனதாவின் ஒரு உறுப்பினர் போன்றும், ஒரு மத்திய அமைச்சரை போன்றும், ஒரு எம்பியை போன்றும், எம்எல்ஏ போன்றும், பாஜகவுடைய கட்சியின் தலைவரை போன்று இன்றைக்கு பேசிக்கிட்டு இருந்தா சங்கிகள் எப்படி பேசுவார்களோ அந்த சங்கிகள் பேசக்கூடியதை இவர் பிரதிபலிக்கிறார் என்றால் இவர் ஆளுநர் ரவியா இல்ல bjpயில் இருக்கக்கூடிய ஒரு சங்கியை போன்று சக சங்கியா? யார் இவரு? எப்படி இந்த மாதிரியான வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்த முடியும்? அப்ப எந்த அளவுக்கு இவர் இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மத்தியில் பிரிவினை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயலை இவர் செய்து கொண்டிருக்கிறார். தற்போது பல்வேறு போர்வையில் இது மாதிரி சக்திகள் வளர்ந்து கொண்டிருக்கு. நாட்டில் மக்களுக்கு மத்தியில் பிரிவினை ஏற்படுத்துவதற்காக பல போர்வையில் வருகிறார்களாம். பல போர்வையில் வருவது யாரு? போர்வை போத்தி வர வேண்டியது இல்லையே. உங்களுடைய அந்த அறிவிப்பே தெரிவிக்கிறது, நாட்டுடைய சுதந்திரத்துக்கு போராடி அதனால் உயிர் நீத்த தியாகிகளை நினைவு கூறக்கூடிய வகையில மக்கள் அனைவரும் அவர்களுக்குண்டான அந்த பதிவை சமூக வலைத்தளங்களில் எடுத்து போட்டு எந்த அளவுக்கு இந்த இந்திய தேசத்திற்காக அர்ப்பணித்திருக்கிறார்கள், போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க, எவ்வளோ வீரியமிக்க செயல்பாட்டில் செயல்பட்டிருக்கிறார்கள் என்று இதை நினைவுகூறு கொண்டிருக்கும் போது பிரிவினையை பற்றி பேசி பிரிவினையை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு இன்று அப்பட்டமாக செயல்படுறது யாரு? போர்வை போத்தி செயல்படுத்தவர்களை நீங்கள் தோண்டி துருவி ஆராய தேவையில்லை. உங்களுடைய செயல்பாடே பிரிவினையை உண்டு மட்டும் வகையில் இருக்கா இல்லையா? இது எவ்வளவு பெரிய ஒரு கண்டனத்துக்குரியது. நீங்க செயல்படக்கூடிய அந்த பொறுப்புக்கு உகந்ததா இது இந்த பதிவு? அப்ப இப்படிப்பட்ட ஒரு செயல்பாடுகளை இவர்கள் சர்வ சாதாரணமாக செய்கிறார்கள் என்றால் எந்த அளவுக்கு இவர்களுக்கு அந்த தைரியம் வந்திருக்கு? எந்த பொறுப்பு இருக்கோ அந்த பொறுப்புக்கு தகுந்த ஒரு பேச்சை இல்லாமல் பேசுகிறார்கள் என்றால் இவர்கள் மக்களின் விரோதியாகத்தான் பார்க்கப்படுவார்கள். அதனால தான் இன்று கல்லூரி பட்டமளிப்பு நிகழ்ச்சியில ஒரு பெண், நான் ஆளுநருடைய கையில பட்டத்தை வாங்க மாட்டேன், துணைவேந்தர் கையில தான் பட்டத்தை வாங்குவேன், இந்த பட்டத்தை இவரிடத்தில் கொடுத்து வாங்குவதற்கு ஒரு தகுதியற்றவர் என்று புறக்கணித்த அந்த ஒரு வீரியமிக்க ஒரு செயல்பாட்டை தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த பெண்மணி சிறப்பாக செஞ்சிருக்கிறார்.
My degree I choose my choice. யார்கிட்ட இருந்து வாங்கணும்னு. தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கு எதிராக செயல்படும் governor, அதனால தான் நான் அவர்கிட்ட இருந்து வாங்க விருப்பப்படல.
ஏன், என்ன காரணம்? ஆளுநர் ரவி என்பவர் இவர் தமிழகத்திற்கு எதிரானவர், தமிழ் இனத்துக்கு எதிரானவர், மத சார்பின்மைக்கு எதிரானவர். இவர் கையில நான் இந்த பட்டத்தை வாங்குவது அவமானமாக கருதுகிறேன், ஆகையால் இவருடைய கையில் நான் பட்டத்தை வாங்க மாட்டேன் என்று அந்த பெண்மணி அவரை புறக்கணித்து புறந்தள்ளி பட்டத்தை கொடுத்து மகிழ்வோடு வாங்கி செல்லக்கூடிய சம்பவத்தையும் செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா அப்படிப்பட்ட ஒரு நபராகத்தான் இன்று இந்த ஆளுநர் ரவி என்பவர் இருக்கின்றார். இது மாதிரியான தொடர்ச்சியான செயல்பாடுகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கு. இதே மாதிரி இவர் முன்பு நாகாலாந்து மாநிலத்தில் ஆளுநராக இருக்கும் போதும் அந்த மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் அந்த மாநிலத்தின் மக்களுக்கும் எதிராகவும் இதே மாதிரியான மதசார்பை நாட்டுடைய அந்த வலிமையை சீர்குலைக்கக்கூடிய வகையில் மத துவேஷத்தை உண்டு பண்ணும் வகையில் தான் இவருடைய செயல்பாடுகள். அங்கே இருந்து நீக்கப்பட்ட பிறகுதான் அங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் சொல்றாங்க, இவர் ஆளுநர் பொறுப்பை விட்டு போன பிறகுதான் நாகாலாந்தில் இருக்கக்கூடிய மக்கள் பெருமூச்சு நிம்மதி விட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லும் அளவுக்கு இவருடைய செயல்பாடு அங்கேயே நாரடித்து போய்விட்டது. அதே செயல்பாடை போன்றுதான் தமிழகத்திலும் இவர் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். இவர் தமிழக ஆளுநராக நீடிப்பதை மக்கள் ஒருபோதும் விரும்பவில்லை. இவர் எப்போது துரட்டி அடிக்கப்படுவார் என்பதை அந்த நாளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் இவர் இந்த ஆளுநர் பொறுப்புக்கு தகுதியற்றவர் தான் என்பதை இந்த பதிவின் மூலமாக மக்கள் விளங்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.